ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நிறுத்தம் ஏற்பட போகுது. எட்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் உள்ள அதனுடைய தலைநகர் ஜெட்டாவில் நடந்தது. இரு நாட்டு பிரதிநிதிகள், ஒன்று வந்து உக்ரைன் நாட்டின் சார்பாக சீஃப் ஆஃப் the staff அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது Zelenskyயோட right hand man number two அவரும் foreign minister of Ukraine, deputy foreign minister, defence minister, இவங்க நாலு பேரும் உக்ரைனின் தரப்பிலிருந்தும் அமெரிக்க தரப்பிலிருந்து Mike Rubio secretary of states, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர், அடுத்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வால்ஸ், இவர்கள் இரண்டு பேருமே அமெரிக்க பிரதிநிதிகளாக சவுதி அரேபியனுடைய தலைநகர் ஜெட்டாவில் நேற்று எட்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த எட்டு மணி நேர பேச்சுவார்த்தையில உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை இரவு மிகப்பெரிய தாக்குதலை வந்து ரஷ்யா நடந்தது. மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் இதெல்லாமே வந்து கீவ், குர்க்ஸ் பகுதி, இப்படி பல்வேறு பகுதிகளில் அட்டாக் பண்ணுது. ஏற்கனவே இருபது சதவீதமான உக்ரைன் பகுதிகளை வந்து ரஷ்யா தன்னுடைய கைவசம் வச்சிருக்கு. உக்ரைனை பொறுத்தளவில் ரஷ்யாவினுடைய பகுதியான குர்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல போய் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதியை கைப்பற்றி வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையில சண்டே அன்று ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா நடத்துது. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பல யூடியூப் சேனல்லையும் செய்தித்தாள்லையும் ஒரு செய்தி வந்திருக்கும். அதாவது உக்ரைனிய படைகளை ரஷ்ய படைகள் அப்படியே சுத்தி வளைச்சிருக்கிறதாக, என்சர்க்கிள்டு தி உக்ரைனியன் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அலெக்சாண்டர் அவர் தான் வந்து chief of the army defence forces, அவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு தவறான தகவல், எங்களுடைய ஆர்மியை வந்து யாரும் என்சர்க்கிள் பண்ணல ரஷ்யாவை, நாங்கள் அதை முறியடித்து விட்டோம் அப்படின்னு சொல்றார். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். பத்து நாளைக்கு முன்னாடி Zelenskyக்கும் Donald Trump vice president J D Vance இவர்களுக்கிடையே காரசாரமான வாக்குவாதம் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க, உளவு தகவல்களை பரிமாறிக்கொள்ளுதல், அதை நிறுத்திட்டாங்க. அதற்கடுத்து இராணுவ உதவியும் நிறுத்திட்டாங்க. இதனால ரஷ்யா வந்து மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்தது. குறிப்பிடும்படியாக குர்க்ஸ் பகுதியில புதிய உத்தியை அவர்கள் கையாண்டார்கள். கேஸ் பைப் லைன், ஈரோப்புக்கு வந்து ரஷ்யாவிலிருந்து கேஸ் சப்ளை பண்றது ஒரு பைப் லைன் மூலமாக போகும். அது கிட்டத்தட்ட ஆறு அடி சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவாங்க, குழாயினுடைய சர்க்கம்ஃபரன்ஸ். அதற்குள்ள கிட்டத்தட்ட நூறு special forces, Russian special forces, ஒரு தனிப்படை, நல்ல வெல் ட்ரைன்டு படையினர் ஒரு நூறு பேர் பதினஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த பைப்புக்குள்ள மூன்று நாளாக அப்படியே நடந்து தவழ்ந்து, ஏன்னா பதினஞ்சு கிலோமீட்டர், ஆனால் வந்து சாதாரணமாக தரையில் நடந்து போகிற மாதிரி நடந்து போக முடியாது. ஹெவி வெப்பன்ஸ் இதெல்லாம் வந்து மாட்டிட்டு அவங்க கஷ்டப்பட்டு மூன்று நாள் இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து தாண்டி குர்க்ஸ் பகுதியில் உக்ரைனியன் படைகளுக்கு பின்புறம் வந்து தாக்குறாங்க. அந்த சமயத்தில் வான்வெளியிலிருந்து பேராட்ரூப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து குதிச்சு அட்டாக் பண்றாங்க. உக்ரைன் படைகளுக்கு ஒரு அதிர்ச்சி, ஆச்சரியம், திடீர்னு ஒரு தாக்குதல் பின்புறமாக நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அலெக்சாண்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அதை முறியடித்து விட்டோம், அவங்க அந்த பைப்புக்குள்ள வந்து வெளியே வர்றப்போ எங்களுடைய ட்ரோன் மூலம் அவர்களை தாக்கினோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி அங்க நடந்துட்டு இருக்கு. இதற்கு பதிலடியாக திங்கட்கிழமை இரவு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரை ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை, இதுவரை நடத்தாத ட்ரோன்ஸ் தாக்குதலை உக்ரைன் நடத்தியது. முன்னூற்றி அறுபத்தி ஏழு ட்ரோன்ஸ் ரஷ்யாவுடைய குர்ஸ்க் பகுதி, மாஸ்கோ இந்த பகுதிகளில் ட்ரோன்ஸை செலுத்துகிறாங்க. அதில் மாஸ்கோவில் மட்டும் தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ணுது. இதில் இரண்டு நபர்கள் மாஸ்கோவில் இறந்து போயிடுறாங்க. மற்ற நிறைய பேருக்கு காயம், ஒரு சில மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் டேமேஜ். அது மிகப்பெரிய ஒரு டேமேஜாக இல்லாவிட்டாலும் இவ்வளவு பெரிய தாக்குதலினால் உடனே எல்லா ஏர்போர்ட்டையும் மூடிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ஸ் எல்லாமே கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் அப்படியே வந்து ட்ரோன் அட்டாக் நடக்கிறதுனால. இப்படி அந்த ட்ரோன் அட்டாக் ஆரம்பித்த உடனே செவ்வாய்க்கிழமை காலையில் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டால மீட்டிங் தொடங்குது. இந்த மீட்டிங்கில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரு நாட்டு பிரதிநிதிகளும் கலந்து கொள்கிறாங்க. எட்டு மணி நேரத்திற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு ஏற்படுகிறது. அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாத காலம் இந்த போர் நிறுத்தம் இருக்க வேண்டும். போர் நிறுத்தம் அப்படின்னா வான்வழி தாக்குதல், கடல்வழி தாக்குதல் மட்டும் இல்லை, இந்த ஃப்ரண்ட் லைன், அந்த தரையில் அந்த பார்டர் பக்கம் ரஷ்ய படைகளும் உக்ரைனிய படைகளும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் அந்த ஃப்ரண்ட் லைன் சொல்லுவாங்க. அந்த ஃப்ரண்ட் லைன் பகுதிகளிலும் இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உடனடியாக அதற்கு உக்ரைனினுடைய தரப்பு ஒத்துக்கொள்கின்றது. அதன் காரணமாக அதில் கையெழுத்து போட்டுட்டு இதை அடுத்து ரஷ்யாவுக்கு இன்ஃபார்ம் பண்ண போறாங்க. ரஷ்யா வந்து ஒத்துக்குச்சு அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வரும். இந்த ஒரு மாத கால அமைதி ஒப்பந்தம் உக்ரைன் ஏற்கனவே சம்மதித்து விட்டது. இதற்கு ரஷ்யா சரி என்று சொன்னால் இது உடனடியாக அமலுக்கு வரும். மார்க் ரூபியோவும் வால்ட்ஸ் இவர்கள் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க, ரஷ்யாவினுடைய கையில் இருக்கு இந்த ப்ரொபோசலை, நாங்கள் ரஷ்யாவுக்கு சொல்லுவோம், ரஷ்யா சேஸ் எஸ், உடனடியாக இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் உக்ரைனியன் தரப்பு அமெரிக்க தரப்பு ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. அதுல இரண்டாவது ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இரண்டாவது பகுதியான இந்த உடன்படிக்கையில பிரிசனர்ஸ் ஆஃப் வார் எக்ஸ்சேஞ்ச், இராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட உக்ரைனிய ராணுவ வீரர்களை திரும்ப அனுப்புவது மற்றும் கடத்தப்பட்ட குழந்தைகளை மீண்டும் உக்ரைனிய நாட்டுக்கு அனுப்புவது என்பதை ரெண்டாவது ஃபேஸ்ல வச்சுக்குவோம் அமைதி உடன்படிக்கையில அப்படின்னு சொல்லி அமெரிக்க தரப்பு சொல்லியிருக்கு. அதுக்கும் Zelenskyy தரப்புல சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் போயிருக்கார் இல்லையா, அவரும் ஒத்துக்கிட்டார். இந்த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் கிடையாது. உக்ரைன், அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள் இருக்கு. சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு சொன்னா அதிபருக்கு மிகவும் நெருக்கமான இரண்டாவது கட்ட ஒரு தலைவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் தான் இந்த பேச்சுவார்த்தையில கலந்துக்கிறார். இதற்கு முன்னாடி Zelenskyயும் இந்த பேச்சுவார்த்தை நடத்துற அன்றைக்கு Zelenskyy வந்து சவுதி அரேபியனுடைய crown prince Mohammed bin Salman M B S அப்படின்னு சொல்லுவாங்க, அவரையும் பார்த்துட்டு அவர் போயிட்டாரு. அவர் இந்த பேச்சுவார்த்தையில கலந்துக்கல. ஏன்னா இது வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவிலிருந்து வர்றதுனால அதற்கு சரிசமமான அந்தஸ்து உள்ள உக்ரைனிய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள். இப்படி ரஷ்யாவிற்கும் உக்ரைனிற்கும் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்த வடிவம் அமெரிக்க பிரதிநிதிகளாலும் உக்ரைனிய பிரதிநிதிகளாலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த மினரல் டீல்ஸ் அதுவும் கையெழுத்திடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது நேற்று வந்து கையெழுத்து போடலை. அந்த ஏற்கனவே சொன்ன இல்லைங்களா, அங்கே இருக்கிற தாதுக்கள் சம்பந்தமான கனிம வளங்கள் சம்பந்தமான உடன்படிக்கையும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த ட்விட்டர் வலைதளம் எக்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ அந்த எக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சைபர் அட்டாக்கிற்கு உள்ளாக்கியது. ரொம்ப அவுட்டேஜ்னு சொல்லுவோம். அவுட்டேஜ்னா அப்படியே நின்றது, அது கொஞ்ச நேரம் நின்றுச்சு. நிறைய அக்கௌண்ட்ஸை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. இதை யார் செஞ்சது அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் சொல்கிறப்போ இது உக்ரைன் பகுதியில் அந்த ஐபி அட்ரஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஐபி அட்ரஸ் அப்படின்னா இன்டர்நெட் புரோட்டோகால் அட்ரஸ். இப்போ நம்ம ஒரு வெப்சைட்டை போகிறோன்னு சொன்னால் அந்த ஒரு ஐபி அட்ரஸ் அதன் மூலமாக தான் இன்டர்நெட்டில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்போ தான் சரியான தகவல் சரியான டெஸ்டினேஷன் போயிட்டு திரும்ப வரும். இந்த ஃபோனில் எடுத்துகிட்டு ஒரு கம்யூனிகேஷனோ வெப்சைட் போகிறோமோ உடனடியாக இந்த ஐபி அட்ரஸ் அதன் மூலமாக தான் அந்த மெசேஜ் போகும். அதில் பல லேயர்ஸ் இருக்குது, அந்த பாக்கெட்ஸ் பாக்கெட்ஸாக போகும். அதில் இந்த மாதிரி செய்தது உக்ரைன் அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் சொல்கிறாரு. அது ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு கொஞ்சம் டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு. எலான் மஸ்க் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஸ்டார்லிங்கை வந்து நிறுத்தினா, இந்த ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது சேட்டலைட் கம்யூனிகேஷனை வந்து கொடுக்குற ஒரு பிரிவு, அதை வந்து எலான் மஸ்க் தான் கொடுத்துட்ருக்காரு யுக்ரைனுக்கு. அதை நிறுத்தணும்னா ஒரே நாளில் உக்ரைன் ஃப்ரண்ட் லைன் பகுதியில் தோத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ட உடனே அதற்கு போலந்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இது தப்பு, அதை நடக்காது அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு வார்த்தை போர் வந்துச்சு. ரொம்ப கேவலமாக எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருந்தார். லிட்டில் மேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி சொல்லியிருந்தார் எலான் மஸ்க். இப்படி ஒரு பக்கம் கான்ட்ரோவர்சி. இதை ரஷ்யா வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒத்துக்கொள்ளாவிட்டால் மீண்டும் போர் தொடங்கும். அமெரிக்கா சொல்லிய அமைதி ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் சரி என்று சொல்லிவிட்டது. இப்பொழுது ரஷ்யா இதை ஆமோதித்தால், சரி என்று சொல்லிவிட்டால் உடனடியாக போர் நிறுத்தம் வான்வழி, தரைவழி, கடல்வழி மற்றும் எல்லா பகுதிகளிலும் போர் நிறுத்தம் ஏற்படும். எனவே அமைதி திரும்பும், உலக பொருளாதாரம் முன்னடையும், மனித உயிர்கள் பாதுகாக்கப்படும் என்று நம்புவோம்.